மூக்கா முத்துவுக்கும் எனக்கு இருந்த உறவு பெரிய உறவு. என்னை ஒரு மூத்த அண்ணன் நான் நினைச்சார். கட்டுப்படுத்த முடியாத சந்தர்ப்பங்களில் வந்து என்கிட்ட தான் நிற்பார். ஒரு தடவை ஒரு பெரிய தகராறு ஒன்று ஆயிடுச்சு குடும்பத்தில், கைது பண்ணிட்டார்.
திரு மு க முத்து.
கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது கைது பண்ணிட்டார்.
ஓஹோ!
என்ன முத்து அப்படின்னு என்னை கைது பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணாக்கா நாங்கள் தான் அனுப்பிச்சோம் அப்படின்னு. ஒரு மூத்த மகனுங்க, ஒரு ராஜ குடும்பத்தில் பிறந்திருந்தா அடுத்த அரசன் அவர் தான், இளவரசன் அவர் தான். அடையாளம் தெரியாமல் போயிடும்.
ஆமா, ஆமா.
இதுக்கு திறமை இல்லாத ஆள் இல்லை.
எம்ஜிஆர் மாதிரியே அந்த காஸ்டியூம்லாம் போட்டு அவர் வந்து எல்லாம்
அதெல்லாம் பண்ணி தான் அவர் காலியானது. அவருக்குன்னு ஒரு சுயமான ஒரு உருவத்தை கொடுத்துருந்தா அவர் வந்திருப்பார். இவங்க என்ன ராங் பாலிடிக்ஸ் பண்ணாங்கன்னா, எம்ஜிஆருக்கு போட்டியாக கொண்டு வரணும்னு சொல்லி கிளப்பி விட்டதில் தான் அவர் நெகட்டிவ் ஆனார். எம்ஜிஆர் வந்து கா போய் எம்ஜிஆர்கிட்ட போய் நின்னார். அதுதாங்க எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு வித்தியாசம். எம்ஜிஆர் உடனே கலைஞர் போடப்பட்டு என்ன இவன் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கான், என்ன நடந்துகிட்டு இருக்குது, பிள்ளைய கூட பார்க்காம என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டார்.
ஓ! கலைஞர்ட்டயே கேட்டாரு.
ஆமாம், கண்ணாபின்னான்னு திட்டி தொ தொலைச்சி கட்டுப்பட அப்பா கிட்ட மரியாதை மன்னிப்பு கேட்டு பேசுறாரு.
ஓஹோ! உடம்புல இல்லாத.
அவருக்கு நிறையா குடிப்பார். ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சாத்தமில் இருந்த ஒரு ஹோட்டலில் குடிச்சுவிட்டு ரகலை பண்ணி போலீஸ் பிடிச்சிட்டாங்க.
ஆனா கடைசி வரைக்கும் அவர் கலைஞரோடு அவர் நெருங்கி இருந்தாராங்கிற கேள்வி இருக்கு. அவர் மரணித்த
இல்லை, அது உடம்பு சரியில்லாம போனதுக்கப்புறம் அடங்கிட்டார். அடங்கி ஹெல்த் வைஸ் படுத்துட்டார். அப்புறம் தான் இங்கே பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி தான் திருவாரூர் கொண்டு போனாங்க.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய ஒரு துக்ககரமான செய்தி, கலைஞர் முன்னாள் முதல்வர் அவர்களுடைய முதல் புதல்வர் திரு மு க முத்து அவர்கள் காலமாகியிருக்கிறார். நீங்கள் ஒரு நீண்ட நிறைய ஒரு பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். கலைஞர் குடும்பம் மட்டுமல்லாது திராவிட இயக்க பாரம்பரியத்துல நீங்க ரொம்பவே நெருக்கமானவர். அவருடன் நீங்கள் பழகி இருப்பது உண்டு. முதல் கட்ட பார்வை சார்.
எனக்கு இப்போ நீங்கள் சொல்கிறது தான் எனக்கு தகவல். மூக்கா முத்துவுக்கும் எனக்கு இருந்த உறவு பெரிய உறவு. என்னை ஒரு மூத்த அண்ணன் நான் நினச்சார்.
ஓ
கட்டுப்படுத்த முடியாத சந்தர்ப்பங்களில் வந்து என்கிட்ட தான் நிற்பார். லெட்டர் எழுதுவார், எனக்கு இந்த பிரச்சனையில் இருக்கேன். அந்த அளவுக்கு நெருக்கம். கலைஞர் என்ன பண்ணுவார்னா, மூக்கா முத்துக்கிட்ட பிரச்சனை இருக்குதுன்னாக்கா எனக்கு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. நான் போய் பார்த்து பேசுவேன். என்னவோ தெரியாது, என்ன காரணம்னு தெரியாது, ஏங்க நான் சொன்ன சொன்னதை கேட்பேன்.
ஓஹோ.
ஒரு தடவை ஒரு பெரிய தகராறு ஒன்று ஆயிடுச்சு குடும்பத்தில், கலைஞர் வீட்டில் கைது பண்ணிட்டார்.
கலைஞர் குடும்பத்துல. திரு மு க முத்து.
கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது கைது பண்ணிட்டார்.
ஓஹோ.
நான் இப்போ ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். காலைல எட்டு மணிக்கு எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் நுழையிறேன். போலீஸோடு இவர் உட்காந்துருக்கார். என்ன முத்து அப்படின்னு, என்னை கைது பண்ணிட்டாங்க.
போலீஸுக்கிட்ட கேட்டேன், என்னங்க சார் சார் அங்கே பெரிய இடத்துலேருந்து வந்து இது பண்ணியிருந்தோம். அவர் உடனே என்னை என்கிட்ட இங்கே உங்ககிட்ட கூப்பிட்டு வர சொல்லிட்டாரு. நான் ஞாபகம் கூப்பிட்டு வந்துட்டேன் சார். நான் உடனே என்ன பண்ணேன், கொஞ்சம் செல்வாக்குள்ள ஆள் இல்லையா, டீனுக்கிட்ட போய் அவனை நாங்கள் அட்மிட் பண்ணிக்கிறேன் டிபார்ட்மெண்ட்டில். ஆனால் அட்மிட் பண்ணால் ஒன்றும் போச்சு பண்ண முடியாது. ஏன் டிபார்ட்மெண்ட்டில் அட்மிட் பண்ணி, அது பயங்கரமான டிபார்ட்மெண்ட்டு, அது பால்வினை நோய் சொல்கிறேன், செக்ஸ் செக்ஸ் டிபார்ட்மெண்ட். உடனே ஸ்பெஷல் வார்டு வாங்கி அங்கே கொண்டு போய் போட்டேன்.
ஓ.
போட்டுட்டு அப்போ செல்ஃபோன்லாம் கிடையாது. ஃபோன் அடித்தேன், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தெரியுமா, எனக்கு டவுட்டு, அவங்களே சொல்லி இது பண்ணால் இவன் போலீஸ் ஏதாவது அத்துமீறல் ஏதாவது பண்ணிவிட்டான்னு எனக்கு எனக்கா மனசுக்குள்ளே ஃபோன் பண்ணாக்கா நாங்கள் தான் அனுப்பிச்சோம் அப்படின்னு
ஓ! மேல இடத்துல இருந்து. ஓ!
அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உடனே என்ன பண்ணாங்க, தலைவர் வந்து உங்களை பார்த்துக்க சொன்னார். அப்புறம் நான் வந்து சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து அப்புறம் போய் பேசி அப்புறம் அவங்க வீட்டில் இருந்தெல்லாம் வந்து கேஸை வித்ட்ரா பண்ண வச்சு இது பண்ணிட்டேன். அதில் இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் என்கிட்ட சொல்லுவாங்க.
இது ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்குமா சார்? ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி.
அவருடைய மகளுக்கு திருமணம்.
ம்.
அப்போ எங்கள் அண்ணன் வந்து அதிமுக வந்துட்டார்.
ம்.
ஸ்டாலின் தான் வந்து பத்திரிக்கை கொடுக்குறாரு. வீட்டுக்கு வர்றாரு.
ம்.
எங்கள் அண்ணன் எதிர்கட்சி ஆளாச்சா, அதனால் நானும் எங்கள் அண்ணனோட இருக்கிறேன். வீட்டுக்குள்ளார வரமாட்டேங்கிறார். வாங்க, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விசிட்டர் ரூமில் போய் உட்காந்து என்ன அப்படின்னு, மூக்கா முத்து பொண்ணு கல்யாணம் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கை கொடுத்தாரு.
ம். ம்ஹ்ம்.
உள்ளதான் ராஜாராம் இருக்காரு, நீங்கள் பார்த்துருக்கீங்க. அப்பா வந்து உங்களுக்கு மாத்திரம்தான் கொடுக்க சொன்னார் அப்படின்னு. இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி நின்று போலீஸ் முழிக்குது.
ம்.
அதிமுக அமைச்சரவை சேர்ந்த ராஜாராமுடைய தம்பி மூக்கா முத்து கலைஞர் மகன் பேத்தி கல்யாணத்துல வந்து முன்னாடி நிற்கிறாங்க. போலீஸ் அப்படியே பார்க்குறாங்க.
<laughs>
அந்த அளவுக்கு முத்து என் மேலே உடல்நிலை சரியில்லாமல் அதை ஊற விட்டு போயிட்டாங்க. திருவாரூர் கூட்டு போனதுக்கப்புறம் என்னோட தொடர்பு போயிடுச்சு.
ம்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய என்னுடைய என் மேலே பாசத்தையும் பிரியத்தையும் காட்டின ஒரு அற்புதமான தம்பி.
ம், ம். ஒரு மன சங்கடத்த ஏற்படுத்துது. ம். ம்ஹ்ம்.
ஒரு பல சமயங்களில் நினைப்பேன், ஜாதகத்தை அப்போ தான் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு ஒரு மூத்த மகனுங்க, ஒரு ராஜ குடும்பத்தில் பிறந்திருந்தா அடுத்த அரசன் அவர் தான், இளவரசன் அவர் தான். அடையாளம் தெரியாமல் போனார்.
ஆமா, ஆமா.
எதுக்கு திறமை இல்லாத ஆள் இல்லை.
ம்ஹ்ம்.
பாட்டு பாடினார்னா சி எஸ் ஜெயராமன் குரல், அவங்க தாத்தா குரல், அப்போ அவங்க மாமா குரல் அப்படியே
ம்ஹ்ம். எம்ஜிஆர் மாதிரியே அந்த காஸ்டியூம்லாம் போட்டு அவர் வந்து எல்லாம்
அதெல்லாம் பண்ணி தான் அவர் காலியானது.
ஓஹோ!
அவருக்குன்னு ஒரு சுயமான ஒரு உருவத்தை கொடுத்துருந்தா அவர் வந்திருப்பார்.
ம்ஹ்ம்.
இவங்க என்ன ராங் பாலிடிக்ஸ் பண்ணாங்கன்னா எம்ஜிஆருக்கு போட்டியாக கொண்டு வரணும்னு சொல்லி கிளப்பி விட்டதில் தான் அவர் நெகட்டிவ் ஆனார்.
அது பிறகு அதிமுகவும் அவர் இருந்தார் இல்லையா? சில சிறிது காலம்.
இப்போ அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா சேர்த்துக்கிட்டாங்க.
ஆ, ஜெயலலிதா சேர்ந்துட்டாங்க. ம்.
எம்ஜிஆர் வந்து போய் எம்ஜிஆர்கிட்ட போய் நின்னார். அதுதாங்க எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு வித்தியாசம். எம்ஜிஆர் உடனே கலைஞர் போனப்பட்டு என்ன இவன் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கான், என்ன நடந்துகிட்டு இருக்குது, பிள்ளைய கூட பார்க்காம என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டார்.
ஓ! கலைஞர்ட்டயே கேட்டாரு.
ஆமாம், முதல்ல போய் உங்கள் அப்பாட்ட பேசார் அப்படின்னு.
ஓஹோ! ம்ஹ்ம்.
அந்த அளவுக்கு அது எம்ஜிஆரும் கலைஞரும் அடிச்சுக்கிட்டாங்கங்கிறது வெளியில தான் போட்டுக்கிட்டாங்களே, உள்ள உள்ளுக்குள்ளார அவங்க ரெண்டு பேரும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க.
உள்ளுக்குள்ள ஒரு ந- நட்பு தான். ஓ. ஓ ஓ.
கண்ணாபின்னான்னு திட்டி தொலை தொலைச்சி கட்டுப்பட அப்பா கிட்ட மரியாதை போய் மன்னிப்பு கேட்டு பேசாரு.
ஓ, அந்த அளவுக்கு கண்டிப்பு தெரிவித்தார். ஓஹோ.
அதெல்லாம் அன்றைக்கி இப்போ செய்திகளாக வந்து.
ஓ.
ஆனால் இந்த அம்மா என்கரேஜ் பண்ணி உங்கள் அப்பா உதைக்கிறதுக்கு இது பண்ணுன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிச்சு.
ம், ம், ம்.
அதுதான் வித்தியாசம்.
ம்ஹ்ம்.
கேட்டால் புரட்சி தலைவி மிக புரட்சி தாய் மிக பெண் குலத்தை பெண் உலகம் மிக நம்ம சொல்லுவோம்.
ம்.
இதுதான் அவங்க புத்தி.
ம், ம், ம். அவர் நீண்ட காலமாவே வந்து வெளி உலகத்துக்கு தெரியாம ஆக்சுவலா என்ன சார் அவங்களுக்கு உடல்நிலையில வந்து?
இல்லை உடல்நிலை சரியில்லாம போச்சு. அவருக்கு நிறையா குடிப்பார். ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சாத்தாமில் இருந்த ஒரு ஹோட்டலில் குடிச்சுவிட்டு ரகலை பண்ணி போலீஸ் பிடிச்சிட்டான்.
ஓ!
பார்த்தா இந்த பையன். அப்போ நான் தான் ஓடி போய் எல்லாம் இது பண்ணி ரிலீஸ் பண்ணி பல சந்தர்ப்பங்கள்.
ம்ஹ்ம்.
அப்போ தான் சொல்ல, அப்பா யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் உனக்கு இருக்கு, கலைஞருடைய மகன் எவ்வளவோ கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்காரு. சொந்த திறமையில வந்து உலகமே பார்க்குற அளவுக்கு வியப்ப வியந்து பார்க்குற அளவுக்கு திறமையான ஒரு தந்தைக்கு மகனாக பிறந்திருக்கு.
ம்.
அவரை பேரை நீ அதிகப்படுத்த வேணாம், கெடுக்காது, ஜாக்கிரதை.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். ஆனால் என்ன இன்னைக்கும் என்னால் மறக்க முடியாது. நான் கிழிச்ச கோட்டை தாண்டாத ஒரு ஆள்.
ஓ! உங்கள் மீது மி- மிகவும் பெரிய அளப்பரிய பிரியம் கொண்டவர்.
அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய.
ஓ ஓ ஓ. ஆனா கடைசி வரைக்கும் அவர் கலைஞரோடு அவர் நெருங்கி இருந்தாராங்கிற கேள்வி இருக்கு. அவர் மரணித்த
இல்லை, அது உடம்பு சரியில்லாம போனதுக்கப்புறம் அடங்கிட்டார். அடங்கி ஹெல்த் வைஸ் படுத்துட்டார். அப்புறம் தான் இங்கே பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி தான் திருவாரூர் கொண்டு போனாங்க. இப்போ சென்னையில் தான் அவர் இருக்காருங்கிறது எனக்கு தெரியாது. அந்த தகவல் எனக்கு தெரியாது.
ஓஹோ.
இல்லாட்டி நான் போய் பார்த்துருப்பேன்.
ஆஹ. ஏனால் கலைஞர் அவர்கள் மரணித்த பிறகு கூட சில நாட்களுக்கு பிறகு தான் அவர் வந்து கலைஞருடைய நினைவிடத்திற்கு சென்று ரொம்பவே ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமா இருந்தார் பார்க்கறதுக்கே.
இப்போ கூட அவருக்கு அதே தெரியல, இறந்ததே தெரியல அவருக்கு. அவர் அவர் அவருக்கு இறந்ததே தெரியல.
ம்.
அந்த அளவுக்கு நினைவுகள்லாம் பிறண்டு போச்சு.
நினைவுகள் கூட இல்லாம அந்த அளவுக்கு.
அந்த நினைவுகள்லாம் பிறண்டு போச்சு.
ஓ. ஓஹோ. இப்போது கூட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இரங்கல் தெரிவிக்க போயிருக்காங்க. திமுகவோட முன்னணி நிர்வாகிகள் கூட போயிருக்கிறாங்க. அ நம்முடைய முதல்வர் அவரோடு நல்ல நட்பு பாராட்டி தான் இருக்கிறாரா? அ அவருடைய சகோதரர்கள்லாம்.
இல்லை, க க சமீப காலமாக அவங்க எல்லாம் ஒன்றா தான் இருந்தாங்க.
ம், ம்.
அவர் ஹெல்த்து நல்லா இருந்தாக்கா அவங்க நல்லபடியாக வச்சிருந்தாங்க.
ம், ம்,
அது அந்த மூணு மனைவிகளுக்கு பிறந்திருந்தாலும் முதல் மனைவி இவர், இவர் முதல் மனைவி.
ம், ம். ஓ! இவர் வந்து முதல் மனைவியினுடைய மகன்.
இவர் இவர் பிறந்தவுடனே அவர் இறந்தா, அவங்க இறந்துட்டாங்க தாயார்.
ஓ! அவருடைய தாயார். ஓ!
அதுக்கப்புறம் தான் தயாளம்மா.
ம்ஹ்ம். அழகிரி மற்றும் மு க ஸ்டாலின் அவர்கள்.
அவங்க நாலு பேர்.
ம்ஹ்ம்.
அழ அழகிரி ஃபஸ்ட்டு, ஸ்டாலின் செகண்டு, தமிழரசு மூணு, செல்வி நாலு, நாலு பேர்.
தமிழரசன். ம்.
அப்புறம் தான் தயா ராஜாத்தி அம்மாளுக்கு கனிமொழி.
உங்களுக்கு கனிமொழி அம்மையார். ஆமா.
எல்லாரும் ஒன்றா தான் இருக்காங்க, எல்லாமே நல்லா.
ஓஹோ! ஓ!
இப்போ இன்றைக்கி நடுமத்தில் சில இதெல்லாம் இருந்து இப்போ வந்து எல்லாம் நல்லபடியாக ஒற்று ஒற்றுமையாக தான்.
ம், ம், ம்.
அது ஆனால் மூக்காமுத்து சென்னையில் இருக்காருங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. தெரிஞ்சது நான் போய் பார்த்துருக்கேன்.
ஓஹோஹோ! அவரு நீங்க ரொம்ப நீண்ட கால அனுபவம் ப அவரோட நீங்க பழகியிருக்கீங்க. உங்கள் மீது அளப்பரிய பிரியம்னு கூட நீங்க சொல்லி முதல் முறையா நம்ம எக்ஸ்க்ளூசிவா நம்ம தொலைக்காட்சிக்கு நீங்க குடுத்திருக்கிறீங்க. அவரோடு நீங்க பழகியதுல ஒரு அ ஒரு மகிழ்ச்சியான தருணம் ஏதாவது ப பகிர முடியுமா?
வா அவர் இசை நிகழ்ச்சிக்கெல்லாம் நான் போவேன்.
ம்.
ஆரம்பம் அவர் அப்படி தான் ஆரம்பித்தார்.
ம்.
மூக்காமுத்து இசை இன்னிசை நிகழ்ச்சி தான் நடத்தினார்.
ம், ம், ம்.
அந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் ரெகுலராக நான் போவேன். சொல்லிடுவார், அண்ணா நீ வந்துரு, முதல் ரோல உட்காந்துருன்னு உட்காருவார்.
ம், ம்.
என்னை பார்த்துக்கிட்டே பாடுவார். அந்த அளவுக்கு சி ஏ ஜெயராமன் குரல் அப்படியே வரும். யார் சொல்லுவார் நிலவே நீ சொல்லாவிடில் யார் சொல்லுவார் நிலவேன்னு ஒரு பாட்டு. அது கொஞ்சம் வித்தியாசமான டியூன். அது வந்து கொஞ்சம் கா கிரிட்டிசைஸ் எல்லாம் பண்ணுவாங்க. யார் சொல்லுவார் நிலவே நீ சொல்லாவிடில் யார் சொல்லுவார் நிலவே, ஒரு மாதிரி வேடிக்கையாக இருக்கும் அந்த பாட்டு. ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி இது சிவாஜி அவர்கள் குரத்தி குரத்திங்கிற படமும் அந்த படத்தில் குரத்தி மகன் இன்னும் அந்த படத்து பேர் மறந்து போச்சு, பேர் மறந்து போச்சு. அந்த படத்தில் அந்த பாட்டு அது அவ்வளோ அருமையாக பாடுவார். யார் சொல்லுவார் நிலவே அப்படின்னு இந்த கையெல்லாம் ஆட்டி பாடுவார்.
ஓஹோ!
அவ்வளோ நல்லா இருக்கும்.
ம், ம்.
அதே மாதிரி ஆயிரம் கண் போதாது வண்ணக்கிளியே குற்றால அழகை நாம் காண்பதற்கு வண்ணக்கிளி, அந்த பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ம், ம்.
சி ஏ ஜெயராமன் இல்லைங்கிற நினைவே வராது. அந்த அளவுக்கு திறமை, நல்ல நடிப்பு.
ம்.
உள்ளே வந்தார்.
ம்.
அவருக்கு அந்த குடிப்பழக்கத்திலேருந்து வெளியே வர முடியும்.
ஓ! அதனால தான் அவருடைய அந்த வ கரியரே வந்து முழுக்க சரிவை ஏற்படுத்தியது.
அது அவர் வாழ்க்கை வீணாக போகிறது. அதெல்லாம்
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். நீங்க பல துரதிர்ஷ்டமான சம்பவங்களையும் நீங்க உடன் இருந்து பல நான் சர்வைவ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாரியும் நீங்க சொல்லியிருந்தீங்க. நீங்க ஏற்கனவே சொன்னது போல ஒரு AIADMKவினுடைய அ ஒரு சபாநாயகரா இருந்த ராஜாமா ராஜாராம் அவர்களுடைய சகோதரர் நீங்க. நீங்கள் வந்து பரிந்துரை செய்தீர்களா? அப்போது முதலமைச்சராக இருந்தபோதே கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் பல ரகளையில் துரதிர்ஷ்ட சம்பவங்களில் கூட நீங்கள் அ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி
எனக்கு இருந்த ஒரு இது என்ன தெரியுங்களா?
ம்.
எம்ஜிஆர், கலைஞர் ரெண்டு பேரும் வேற, ஜெயலலிதா மூணு பேரும் வேற.
கலைஞர்.
மூணு பேர்த்துக்கிட்டையும் நான் நெருக்கமாக இருந்த ஒரே ஆள் நான்.
எப்படி சார்?
என்ன ஒரு மனுஷனா அவங்க யாரும் மதிக்கலன்னு அர்த்தம்.
அவர் ஒரு தமாஷ் பேர் வழி ஒரு காப்பி வாங்கிட்டு வர பையன் மாதிரி எதனாலும் அவங்ககிட்ட சொல்லுங்கிற மாதிரி போயிடுவாங்க.
ஆஹா.
அது அதில் எம்ஜிஆர் அதில் இதாக இருப்பார். சில பிரச்சனைகள்லாம் பிரச்சனைக்குரிய மேட்டர்லாம் டீல் பண்ணும்போது எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுவார்.
உங்க மேல ரொம்ப ம், ம். ம்.
பண்ணிட்டு ராஜா பேச்சு நல்லா இருந்த காலத்தில், ராஜாராம் இதுக்கு நீங்கள் போக வேணாம், இந்த வீட்டில் ஒருத்தனை வச்சுருக்கீங்களா அவனை அனுப்புங்க, அவன் தான் இதுக்கெல்லாம் சரி, அவன் தான் போவான், அவனை அனுப்புங்க பாரு அப்படி தான் சொல்லுவார்.
ம், ம்.
வீட்டில் ஒருத்தனை வச்சுருக்கீங்களா தீவட்டி, அவனை அனுப்புங்க.
ம்.
போய் பார்த்துட்டு வந்து க்ளீனாக எங்கள் அண்ணன்கிட்ட சொன்னா, நான் நேராக போக மாட்டேன். எங்கள் அண்ணன்கிட்ட சொன்னால் அண்ணன் தான் பேசுவார்.
ம், ம்.
கரெக்டாக பண்ணிட்டான் அவன் அப்படின்பார்.
ஓ, ஓ.
கரெக்டாக அதாவது சரி. அது அது மாதிரி நிறைய விஷயங்கள்.
ஓகே.
இந்த ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில் என்னையும் மாணவர் தலைவர் ஜனார்தன் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
எங்கள் ரெண்டு பேர்த்தையும் அவ்வளோ பயன்படுத்தினார் பல விஷயங்களுக்கு.
ஓகே.
எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் போடுவார், அந்த தடியை நான் அனுப்புவார். அதே மாதிரி தான் கலைஞர் பல விஷயங்களுக்கு என்னை உபயோகப்படுத்தி.
நிச்சயமா சார். அவருடைய இழப்பு வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஓ.
எனக்கு தனிப்பட்ட பெரிய இழப்பு என்னன்னாலும் போக முடியலையான்னு போகணும், போய் பார்க்கணும் தான்.
ம். ம். நிச்சயமா சார். அவருடைய அவரோட இருந்த அனுபவங்கள், அவரோட நீங்க நட்பு பாராட்டிய அந்த வரலாறுகள் எல்லாம் வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப உங்களுடைய மன சங்கடத்தோடு பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.